2026 சட்ட சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ராசி, இன்னும் சொல்லப்போனால் சட்ட சிக்கல்கள் தீரக்கூடிய ராசி எந்தெந்த ராசி? 2026 நிறைய கோர்ட்டு பிரச்சனைகள், வழக்குகள், நமக்கு பஞ்சாயத்துகள், டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், மனப்பிரச்சனை, இதெல்லாம் நமக்கு ஒரு ரூட்டு கிளியரே இல்லை சார், ஏதாவது ஒரு விஷயம் கிளியர் ஆகணும் எங்களுக்கெல்லாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ராசிகளில் முக்கியமாக ஒரு 5 ராசிக்கு சட்ட சிக்கல்கள் 2026 கிளியர் ஆகுது. mesham, ரிஷபராசி, கடகராசி, துளாராசி, மகர ராசிக்காரர்களுக்கு சட்ட சிக்கல்கள் தீருது. நீங்கள் ஹனுமானுக்கு, ஆஞ்சநேயருக்கு உங்கள் பேரில் சனிக்கிழமை சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. நடராஜருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுங்க. திருவாதிர நட்சத்திரத்தில் உங்கள் சட்ட சிக்கல்கள் தீரும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.